Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் ஒன்பது. என்னது லவ்வா? நீங்க என்ன சொல்றீங்க என்று நம்ப முடியாத பெரும் அதிர்வோடு கேட்டாள் ரிஷி. அதற்கு அவி பதிலேதும் சொல்லாமல் முகத்தை திருப்பிக் கொள்ள, நீங்க சும்மாதானே சொல்றீங்க, நேத்து உங்க வீட்ல எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். இது இது வீட்ல ஏற்பாடு செஞ்ச கல்யாணம்னு தான் சொன்னாங்க என இதுவரை அவனோடு வாக்குவாதம் செய்து கொண்டிருந்ததையெல்லாம் மறந்து படபடத்தாள் ரிஷி. அவளுக்கும் மேலான படபடப்போடு அந்த பக்கம் அவி சொல்லப்போகும் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தாள் ரித்தி. அவளின் எதிர்பார்ப்பையெல்லாம் பொய்யாக்கி விட்டிருந்தது அவியின் பதில். அது அவங்கள பொறுத்தவரை அப்படிதான். ஆனா ஆரு அபிய ரொம்ப விரும்பினான். அது எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ வரை அபிக்கு கூட அவன் சொல்லல. அந்த அளவுக்கு அவனுக்கு ஈகோ. எதுக்காகவும் யார்கிட்டையும் போய் நிற்க மாட்டான் ஆரு. அதே நேரம் அபிய வேற யாருக்கும் விட்டு கொடுத்து இருக்கவும் மாட்டான். எப்போ எப்படி என்ன செஞ்சு அவளை இவன் வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரணும்னு அவனுக்கு தெரியும் என்றான் அவி. இருங்க ஒரு நிமிஷம், அந்த பொண்ணுக்கே சொல்லலனா உங்களுக்கு எப்படி? உங்ககிட்ட அந்த பொண்ணை விரும்புறதா உங்க அண்ணா எப்போவாவது சொன்னாரா என்றவளுக்கு ரித்தியை விடவும் அதிகம் மனம் படபடத்தது. இல்ல என்றவனை சட்டென உண்டான நிம்மதியோடு ரிஷி பார்க்கவும், அவன் கூடவே உருவாகி கூடவே பிறந்து வளர்ந்து இருக்க எனக்கு தெரியாத அவன் மனசு? ஏன் ஆருக்கு எதையும் யார்கிட்டையும் கேட்டு வாங்கி பழக்கம் இல்லை. அவனுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு தான் பழக்கம். என் காதல் தான் நிறைவேறல, அவன் காதலாவது நிறைவேறுதுன்னு நினைச்சுதான் அந்த நேரத்திலையும் நான் ஆறுதல் அடைஞ்சேன் என்றான் அவி. அதில் ஒரு நொடி முகம் மாறினாலும் அவி சொன்ன விஷயத்தில் ரிஷிக்கு மனம் பதைக்க துவங்கியது. அவர் மனசுல வேற ஒருத்தி இருக்கான்னா ரித்தி காதலுக்காக அதை கெடுத்தது மிகப்பெரிய பாவமாச்சே என ரிஷி எண்ணிக்கொண்டிருக்க, காதல் காதல்னு இவ்வளவு நேரம் பேசினியே, இப்போ சொல்லு, உன் தங்கச்சிக்கு வந்தாதான் அது காதலா? அப்போ என் ஆறு காதல் என்ன கணக்கு? நானாவது உன் கூட பழகினேன், உன்னை விட்டு விலக நினைச்சதுக்காக தேடி வந்து இப்படி செஞ்சீங்க, சரி, நானும் சரி இந்த தண்டனை எனக்கு தேவைதான்னு ஏத்துக்கிட்டேன்னு வச்சுக்கலாம். ஆனா ஆறு உங்களை என்னடி செஞ்சான்? உன் சிஸ்டர் முகம் பார்த்து அவன் பேசினது கூட இல்லையே, அவனுக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை என்றான் வேதனையான குரலில் அவி. இதற்கு பதிலேதும் சொல்ல முடியாத தவிப்போடு ரிஷி நின்றிருக்க, அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, யாருக்கும் எதுக்கும் வளைஞ்சு கொடுத்து அவனுக்கு பழக்கம் இல்லை. அவன் மனசார காதலிச்ச பொண்ணுகிட்ட தன் மனச சொல்லவே ஈகோ பாக்குறவன இப்படி ஒரு விஷயத்துல நீங்க சீண்டி விட்டு இருக்கீங்க. தெரியாம அவன் வழிக்கு வந்தாலே சும்மா விடமாட்டான். இனி என்ன எல்லாம் நடக்க போகுதோ என்றான் அவன் குரலில் என்ன இருந்தது என பிரித்து அறிய முடியாத குரலில் அவி. அதில் சிறு திணறலோடு நிமிர்ந்து ரிஷி அவனை பார்க்க, ஆரு சிரிச்சு நீ பார்த்திருக்கியா என்றான் திடீரென அவி. அதற்கு இல்லை என்பதாக தானாக ரிஷியின் தலை அசையவும், இந்த கல்யாணம் முடிவானதுல இருந்து அவன் முகத்துல அப்படி ஒரு மலர்ச்சியும் மறைக்கப்பட்ட புன்னகையும் நிரந்தரமா இருந்தது தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு என்னை போலவே அவன் மனம் புரிஞ்சுதான் தாத்தாவும் இந்த கல்யாண ஏற்பாட்டை செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இப்படியெல்லாம் வாழ்க்கையோட முக்கியமான முடிவுகளில் அவர் கருத்தை திணிக்கிறவர் இல்ல தாத்தா என்றான் அவி. அதை கேட்டவளின் மனதினுள் பெரும் கலவரம் நடக்க, இது எங்க எப்படி போய் முடிய போகுதோ தெரியல. இன்னைக்கு அபி பேசுறத கேட்டேன், எனக்கே அதை கேட்டு உங்க மேல கொலை வெறி வருது. என் இடத்துல அவன் இருந்திருந்தா இன்னைக்கு இங்க நடக்கிறதே வேற. அவன் காதல வேரோடு வெட்டி வீசிட்டு உன் தங்கச்சி காதல வளர்க்க போறாளா, அதுக்கு நீ எல்லாம் சப்போர்ட் என்றவனின் இதழ்கள் ஒரு கசந்த புன்னகையை சிந்தியது. இவ்வளவு நேரமாக எப்படி இதையெல்லாம் சரி செய்வது என புரியாத குழப்பமும் தடுமாற்றமுமே இருக்க, இப்போது அவி சொல்லியதை கேட்ட பின் இது சரி செய்யவே முடியாத ஒன்றென்று ரிஷிக்கு தெளிவாக புரிந்தது. அதிலும் இந்த கல்யாணம் ரிஷியை காதலித்ததற்கான தண்டனை என அவி சொன்னதை கேட்டவளின் மனதில் பெரும் அடி விழுந்திருந்தது. அதை பற்றிய எண்ணங்களிலேயே ரிஷி உழன்று கொண்டிருக்க வேறு எதுவும் பேசாமல் அங்கிருந்து நகர்ந்தான் அவி. அதில் அவன் சென்ற திசையையே பார்த்து கொண்டு அப்படியே சோர்ந்து போய் அமர்ந்தவளின் மனதில் சற்று முன் அவி பேசியதெல்லாம் முட்டி மோதி கொண்டிருந்தது.
இங்கு ரிஷியின் நிலையே இப்படி இருக்க அங்கு ரித்தியின் நிலை வார்த்தைகளில் வடிக்க முடியாததாக இருந்தது. அப்படியே மடிந்து கீழே அமர்ந்தவளின் மனம் சற்று முன் கேட்டதையெல்லாம் எண்ணி துடித்து கொண்டிருந்தது. தன்னை தன் காதலை புரிந்து கொள்ளாமல் கோபப்படுபவரை எப்படி சமாதானம் செய்வது, எப்படி அனைத்தையும் அவருக்கு புரிய வைப்பது என்ற தவிப்பே இதுவரை அவளுள் இருக்க, இனி அதற்கெல்லாம் அவசியமே இல்லை என்பது போலான அவியின் பேச்சு ரித்தியை மனதளவில் வெகுவாக துடிக்க வைத்தது. இனி தன் எந்த முயற்சியும் எவ்வழியிலும் பலனளிக்காது என்று தெளிவாக ஆரோனின் அதீத கோபத்திற்கான காரணமும் அவளுக்கு தெளிவாக புரிந்தது. தன் காதல் நிறைவேற வாய்ப்பில்லை என்று தெரிந்தே ஆரோனை விரும்பிய தனக்கே இந்த திருமண செய்தியை கேள்விப்பட்ட நாள் முதல் அத்தனை வலி இருந்ததே. கண்டிப்பாக தன் காதல் நிறைவேறும் என எண்ணி இருந்த இருவருக்கும் அது நடக்காமல் போனதில் உண்டான வலி எப்படி இருக்கும் என மனம் என்ன பெரும் திடுக்கிடலோடு நிமிர்ந்து அமர்ந்தாள் ரித்தி. ஒருவேளை அந்த பொண்ணும் இவங்களை விரும்பி இருந்தா என எண்ணும் போதே மனம் பெருமளவில் அதிர்ந்தது. மனதார விரும்பிய இரண்டு பேருக்கு இடையே நான் வந்து குழப்பம் செஞ்சு இருக்கேனா? காதல் தோல்வியின் வலியை பத்தி நல்லா தெரிஞ்ச நானே என் மனமெங்கும் நிறைந்து இருப்பவருக்கு அதை கொடுத்துட்டேனா என்று தலையில் அடித்து கொண்டு கதறினாள் ரித்தி. ஆரோனின் மனதில் இன்னொருத்தி இருக்கக்கூடும் என்று அவள் துளியும் நினைத்திருக்கவில்லை. அதிலும் அவிக்கு ஏற்பாடாகி இருந்த திருமணம் அன்பரசியின் பேச்சில் நின்று ரிஷியை திருமணம் செய்ய அவர்கள் சம்மதித்த பின் அடுத்தடுத்ததாக அன்பரசி ரித்தியின் விஷயத்தை போட்டு உடைக்க மற்றவர்களை விட அதிகம் அதிர்ந்து அங்கு நின்ற முதல் ஆள் ரித்திதான். அதில் அங்கு மீண்டும் ஒரு சலசலப்பு தோன்ற மா என அன்பரசியை தடுக்க முயன்றாள் ரித்தி. ஆனால் அன்பரசிதான் அப்போதும், என்ன நொம்மா, இது வெறும் வீட்டுல பார்த்த கல்யாணம்தான், இதை விட்டா உனக்கு வேற வாய்ப்பும் இல்ல, இந்த காதல் அது இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீ வேற யாரையாவது கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லு, இந்த பேச்சை இப்படியே நிறுத்திடுறேன், உனக்கு ஓகேவா என்றார் அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில். இந்த மறைமுக மிரட்டலில்தான் ரித்தி சட்டென அமைதியானாள். அவளுக்கு தெரியாதா அன்பரசியின் குணம்? அவர் ஒன்றை நினைத்தால் அதை செய்து முடித்துவிட்டே ஓய்வார். அதிலும் இப்போது ரித்தியை திருமணத்திற்கு கேட்டு வேறு ஒரு வரன் வந்திருக்க அதில் இருந்து தப்பிக்க வேண்டுமானால் அன்பரசி சொல்வதற்கு அமைதியாக இருப்பதே சரி என்று எண்ணியே அப்போதும் எதையும் தடுக்காமல் நின்றாள் ரித்தி. ஆனால் அப்போதும் ரிஷி, நீ அவசரப்படுறேன்னு எனக்கு தோணுது ரித்தி, எதுக்கும் யோசிச்சுக்கோ என்று மெல்லிய குரலில் சொல்ல தன் மனதில் இருப்பதையெல்லாம் அவளிடம் ரித்தி இங்கு சொல்லி புரிய வைத்து கொண்டிருக்க அதற்குள் அன்பரசி அங்கு ஒரு கலவரத்தையே நடத்தி முடித்து இருந்தார். அன்று வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டி வருமோ என்ற பயத்திலேயே நின்றிருந்தவளுக்கு பின் சம்மதிக்க வேண்டிய சூழல் உருவாக வேறு வழியின்றியும் லேசான தயக்கத்தோடுமே இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருந்தவளுக்கு இன்று அதையே ஆரோனை செய்ய வைத்திருப்பது வெகு தாமதமாக புரிந்தது. இனி இதில் அவள் பேசவோ புரிய வைக்கவோ எதுவும் இல்லை என்பதும் தெளிவாக, அதான் அவ்வளவு கோபப்பட்டாங்களா என்று அழுதே கரைந்தாள் ரித்தி. இப்படி ஒருத்தி தன் அறைக்கு வெளியே அமர்ந்து கதறிக் கொண்டிருப்பதையோ, அங்கு இருவர் இவனை பற்றி பேசி விடை தெரியாத கேள்விகளோடு தவித்துக் கொண்டிருப்பதையோ அறியாமல் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தான் ஆரோன். மறுநாள் காலை வழக்கம்போல் எழுந்து தன் வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்த ஆரோன் தன் உடற்பயிற்சியை எல்லாம் முடித்து குளித்து வந்து பால்கனியின் கதவை திறக்க அதற்காகவே காத்திருந்த ரித்தி மெல்ல எழுந்து நின்றாள். இரவெல்லாம் விட்டு விட்டு பெய்து கொண்டிருந்த மழையின் உபயத்தால் முகமெல்லாம் வெளுத்து உடல் ஈர உடையின் உதவியால் லேசாக நடுங்கிக் கொண்டே இருக்க, ஒரே இடத்தில் உடலை குறுக்கியே அமர்ந்திருந்த காரணத்தால் கால்கள் மறுத்து போய் இருந்தது. மெதுவாக ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து அசைந்து குளியலறையை நோக்கி சென்றாள் ரித்தி. அவளை கவனித்தாலும் பெரிதாக கண்டு கொள்ளாமல் தன் கையில் இருந்த பிளாக் காஃபியை ஒவ்வொரு மிடராக ரசித்து விழுங்கிக் கொண்டிருந்தான் ஆரோன். அடுத்த சில நிமிடங்களில் குளித்துவிட்டு வெளியில் வந்தவள் நீள் இருக்கையில் தன் மடி கணினியோடு அமர்ந்திருந்த ஆரோனை நோக்கி உயிர்ப்பே இல்லாமல் விழிகளில் வெறுமையை தாங்கி மெல்ல நடந்து வந்தாள். கிட்டத்தட்ட இரண்டு நாட்களாக அவள் எதுவுமே சாப்பிட்டு இருக்கவில்லை. அன்று சக்கரவர்த்தி வற்புறுத்தி கொடுத்த உணவுதான் அவள் கடைசியாக சாப்பிட்டது. அதுவும் அவரின் வற்புறுத்தலுக்காக பெயருக்கு கொஞ்சமாக சாப்பிட்டது. அதோடு அன்று இருந்த மனநிலையில் உணவும் உள்ளே செல்லவில்லை. அடுத்தடுத்து நிகழ்ந்த விஷயங்கள் உணவு என்ற ஒன்று இருப்பதையே மறக்க செய்திருந்தது. அத்தோடு இரவு முழுக்க மழையில் இருந்தது, உணவோ உறக்கமோ இல்லாதது என அனைத்தும் சேர்ந்து அவளின் உடலை மொத்தமாக சோர்வாக்கி இருக்க, இயல்பான நடைகூட இல்லாமல் லேசான தள்ளாட்டத்தோடு ஆரோனின் முன் வந்து நின்றவள் அவன் என்னவென நிமிர்ந்து பார்ப்பான் என காத்திருக்க, ஆரோனோ இப்படி ஒருத்தி வந்ததையே கவனிக்காதது போல் அமர்ந்திருந்தான். அப்போதே இதையெல்லாம் இன்னும் எதிர்பார்க்கும் தன் முட்டாள்தனம் புரிய விரக்தியான புன்னகை ஒன்று அவள் இதழ்களில் வந்து போனது. பின் மெல்ல கலங்க துவங்கிய விழிகளை முயன்று கட்டுக்குள் கொண்டு வந்தவள், இது அழும் நேரமில்லை என ஆயிரமாவது முறையாக தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு முயன்று தனக்குள்ளேயே அனைத்தையும் புதைத்து கொண்டவாறு ஒத்துழைக்க மறுத்த தன் நாக்கை கடினப்பட்டு இயங்க செய்து, நான் நான் போறேன் என்றாள் ரித்தி. அதற்கும் ஆரோன் நிமிர்ந்தே பார்க்கவில்லை. தன் வேலையிலேயே மூழ்கி இருந்தவனை சில நொடிகள் பதிலுக்காய் பார்த்திருந்தவள் இனியும் காத்திருப்பது வீண் என தெரிந்து அங்கிருந்து நகர்ந்தாள். போகிறேன் என்பவளை தடுக்கக்கூட வேண்டாம், எங்கே, ஏன், எதற்கு என கேட்கக்கூட மனமில்லையா என்று உண்டான கழிவிரக்கத்தோடு நான்கடி எடுத்து வைத்தவள் பின் இறுதியாக நின்று அவனை திரும்பி பார்க்க, அப்போதும் நீ இருந்தால் எனக்கென்ன, போனால் எனக்கென்ன என்பது போல் அமர்ந்து தன் வேலையை மட்டுமே கவனித்துக் கொண்டிருந்தான் ஆரோன். இதில் அழுகை வெடித்து கொண்டு வர இரவெல்லாம் யோசித்து எடுத்த முடிவே சரி என்பது போல் கண்ணீரை தனக்குள்ளேயே மறைத்து கொண்டவள் கதவை நெருங்கவும் ஆரோனின் சொடக்கொலி அவளை நிறுத்தியது. அதே நேரம் இங்கு அவியின் முன் ஒரு முடிவோடு வந்து நின்றிருந்தாள் ரிஷி. அவனும் அப்போதே குளித்துவிட்டு வெளியே செல்ல தயாராகி கொண்டிருக்க முதலில் தன் அருகே வந்து நின்றவளை அவி கண்டு கொள்ளவே இல்லை. பின் ரிஷியாகவே நான் கிளம்புறேன் என்றாள். அதில் அவளை கேள்வியாக திரும்பி பார்த்தவன் விழிகளாலேயே எங்கே என்பது போல் பார்க்க, நான் எங்க வீட்டுக்கு போறேன் என்றாள் அவன் விழிகளை பார்க்காமல் தன் பார்வையை தழைத்து கொண்டு ரிஷி. இதில் நன்றாக திரும்பி நின்று அவளை பார்த்த அவி, என்ன சொன்ன என்றான் குரலில் ஒருவித அழுத்தத்தை கூட்டி. நான் எங்க வீட்டுக்கே போறேன், பெரிய தப்பு செஞ்சிட்டேன், உங்க வாழ்க்கைக்குள்ள நான் வந்து இருக்கவே கூடாது, உங்களுக்கு புரிய வச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்டா போதும், எல்லாம் சரியாகிடும்னு நினைச்சேன். ஆனா பிரச்சனையே அதுக்கு பிறகுதான்னு ஏனோ அப்போ எனக்கு புரியல என்றாள் ரிஷி. அவள் பேசுவதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தவன் வேறு எதுவுமே சொல்லவில்லை. அவி ஏதாவது சொல்லுவான் என சிறு இடைவெளி விட்டவள் பின், தப்பு தான், நான் செஞ்சது தப்பு தான், வேண்டாம்னு உதறிட்டு போனவரை தேடி வந்து கல்யாணம் செஞ்சு இருக்கக்கூடாது, அட்லீஸ்ட் நீங்களாவது கல்யாணம் செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்து இருப்பீங்க, புத்தி கெட்டு போய் தப்பு செஞ்சிட்டேன் என்றாள் ரிஷி. இப்போது நிதானமாக அவள் முன் கைகளை கட்டிக்கொண்டு, சரி அப்புறம் என்றான் அவி. ஒரு வார்த்தைக்காக கூட அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று சொல்லாதவனைக் கண்டு, இதையெல்லாம் நீ எதிர்பார்க்கிறதே தப்பு என தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டவள் அதான் என துவங்கிவிட்டு அதற்கு மேல் பேச முடியாமல் தொண்டை அடைக்க வார்த்தைகள் வராமல் தடுமாறினாள் ரிஷி. அவளின் தடுமாற்றத்தை கவனித்தபடியே, ம் சொல்லு அப்புறம் என எடுத்து கொடுத்தான் அவி. எவ்வளவுதான் இவன் இப்படித்தான் அதை கண்டு கொள்ளக்கூடாது என மனதை தேற்றி வைத்திருந்தாலும் அவியின் இந்த துளியும் பற்றற்ற நிலை அவளை கோபம் கொள்ள செய்தது. அப்புறம் என்ன, இனி உங்க விருப்பம் போல நீங்க வாழலாம், என்னால இனி உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, உங்க குடும்பத்து நிம்மதிய நான் கெடுக்கவும் மாட்டேன், எங்கே எல்லாம் கையெழுத்து போடணுமோ சொல்லுங்க போட்டு தரேன் என்று சிறு எரிச்சல் எட்டி பார்க்கும் குரலில் கூறினாள் ரிஷி. அப்போதும் வெகு நிதானமாகவே, இதுக்கு இரண்டு நாள் முன்ன நீ வந்து அவ்வளவு கலாட்டா செய்யாமலே இருந்திருக்கலாமே, இந்த இரண்டு நாளும் இவ்வளவு பிரச்சனை இல்லாம எல்லாம் அமைதியாகவே போயிருக்குமே, நாங்களும் நீ சொன்னது போலவே நிம்மதியா இருந்து இருப்போமே என்றான் அவி. அதில் அவளின் பொறுமை மொத்தமும் பறிபோக, தப்புதான் சாமி தப்புதான், என்ன போலவே நீங்களும் என்ன காதலிக்கிறதா நினைச்சு வந்துட்டேன், அப்படி இல்லைன்னு இப்போதானே தெரிஞ்சது, அதான் நீங்களாவது சந்தோஷமா இருங்கன்னு கிளம்பிட்டேன் என கையெடுத்து கும்பிட்டு பல்லை கடித்தவாறே சொல்லி முடித்தாள் ரிஷி. ஓஹோ, திடீர்னு இப்படி ஒரு ஞானம் எந்த போதி மரத்துல கீழே இருந்து வந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
என்றவனை முறைத்தவள் கொஞ்சமும் வருத்தமில்லாத குரலில் பேசுபவனைக் கண்டு எழுந்த எரிச்சலோடு, ம் இந்த கல்யாணம் உங்களுக்கான தண்டனைன்னு சொன்னீங்களே. இல்ல இல்ல என்னை காதலிச்சதுக்கு கிடைச்ச தண்டனைன்னு சொன்னீங்களே, அப்போ வந்தது போதுமா? எல்லா சந்தேகமும் தீர்ந்ததா? நான் இப்போ போகலாமா என அழுகையை அடக்கிய குரலில் சொல்லி முடித்தாள் ரிஷி. அதில் சட்டென ரிஷியை ஒரு வேகத்தோடு பற்றி, என் சந்தோஷம் மொத்தமும் உன்கிட்ட தான் இருக்குன்னு கூடவாடி இன்னும் உனக்கு புரியல? இந்த கல்யாணம் எனக்கு தண்டனை இல்லடி, அது நடந்ததே அந்த விதம்தான் எனக்கு தண்டனை. நமக்கு புதுசா கல்யாணம் நடந்து இருக்கு, ஆனா நாம அப்படியா இருக்கோம்? இதுவே எல்லாம் சரியா நடந்திருந்தா இப்படியா இருந்து இருப்போம்? ம் சொல்லு, இது எனக்கு தண்டனை இல்லையா? ஏன் உனக்கு தண்டனை இல்லையா? நீ என்ன சந்தோஷமாவா இருக்க? இப்படி விட்டுட்டு போகவா இந்த கல்யாணம்? எது எப்படி வேணும்னாலும் நடந்து இருக்கட்டுமே, என் காதல் உண்மைதானே, அந்த கோபம் எனக்கு இருக்கும் தானே என்றான் ரிஷியை பார்த்து அவி. இதில் செய்வதறியாது திகைத்து நின்றாள் ரிஷி. அவள் இப்போது எதற்கு திகைப்பது என்றே அவளுக்கு தெரியவில்லை. அவியின் இத்தகைய உரிமை செயலில் திகைப்பதா, அவன் வார்த்தைகளுக்கு திகைப்பதா, இப்போதும் தன் காதலை சந்தேகிப்பதற்கு திகைப்பதா என புரியாத குழப்பத்தோடு ரிஷி அவியின் முகத்தையே பார்த்திருக்க, ஒன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோ ரிஷி, உன்மேலையும் இந்த கல்யாணம் நடந்த விதத்திலேயும் எவ்வளவு கோபம் எனக்கு இருக்கோ அதே அளவு அந்த கல்யாணம் நின்னு போன நிம்மதியும் எனக்குள்ள இருக்கு. அதையும் என்னால மறுக்க முடியாது. இது என்ன மாதிரியான மனநிலைன்னு எனக்கே புரியல. ஆனா இந்த ஒரு வருஷமா மனசுக்குள்ள இருந்த அலைப்புறுதலும் தவிப்பும் இந்த ரெண்டு நாளா அங்க இல்ல. அதுக்கு பதில் பல பிரச்சனைகள் வந்து இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா என்றவன் சிறு இடைவெளி விட்டு, இதுக்கு மேல எனக்கு இத பத்தி சொல்ல தெரியல. எல்லாத்துக்குமே அவசரப்படக்கூடாது. அது தீர்வை கொடுக்கறதுக்கு பதில் பெரிய பிரச்சனையை தான் உண்டாக்கும். கல்யாணம் நடந்த அன்னைக்கு வந்து அவ்வளவு பிரச்சனை செஞ்சதுக்கு பதில் ஒரு ரெண்டு நாள் முன்ன நீ என்னை வந்து பார்த்து பேசி இருந்தா கூட இது இவ்வளவு தூரம் போகாம இத்தனை பேரை பாதிக்காம பார்த்துட்டு இருக்கலாம் என்றான் அவி. நான் வந்து பேசினா நீங்க அதை கேட்டு இருப்பீங்களா? என்னை பார்க்கவே சம்மதிச்சு இருக்க மாட்டீங்க என்றாள் விரக்தியான குரலில் ரிஷி. அதுவும் உண்மைதான் என புரிய அமைதியானான் அவி. அன்னைக்கு காலையில வர அம்மா இப்படி ஒரு முடிவுக்கு வருவாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. நீங்க நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இதுதான் நிஜம். இதுக்கு மேல என்ன சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல என்றாள் ரிஷி. அதில் விழிகள் சுருங்க அவளை பார்த்தவன், அப்படி ஒரே நாள்ல திடீர்னு என்ன நடந்தது என்றான். அதற்கு சட்டென பதில் சொல்லாது ரிஷி அமைதியாக, உன்கிட்ட தான் கேக்குறேன் என்றான் அவி. நான் நான் தற்கொலை செய்ய என துவங்கியவளை அதற்கு மேல் சொல்ல விடாமல், பைத்தியமாடி உனக்கு என வேகமாக இழுத்து அணைத்து கொண்டான் அவி.
ஆரோனின் சொடக்கொலியில் நின்ற ரித்தி திரும்பி அவனை பார்க்க, அவனோ அப்போதும் வேலையிலேயே கவனமாக இருக்க, தனக்கு கேட்ட சத்தம் நிஜம்தானா என்ற சந்தேகம் அவளுக்கு எழுந்தது. அதில் யோசனையோடு சில நொடி நின்றவள் மீண்டும் கதவை திறக்க முயல மீண்டும் அதே போன்ற சொடக்கொலி கேட்டது. இப்போது ரித்தி சந்தேகமே இல்லாமல் திரும்பி நின்று ஆரோனை பார்க்கவும் அவனும் இவளைத்தான் பார்த்திருந்தான். மேடம், எங்க கிளம்பிட்டீங்க என்று கேலியாக கேட்டவனை அழுகையை அடக்கியவாறு பார்த்தவள் பதிலேதும் சொல்ல முடியாமல் நின்றிருக்க, உன்னை தாண்டி கேக்குறேன், எங்க கிளம்பிட்ட என்று அவன் அமர்ந்திருந்த இருக்கையை தள்ளி கொண்டு ஆரோன் எழுந்த வேகத்தைக் கண்டு மிரண்டு இரண்டடி பின்னுக்கு நகர்ந்தாள் ரித்தி. நொடியில் அவளை நெருங்கி இருந்தவனைக் கண்டு ரித்தி நகர முடியாமல் மிரண்டு போக, கேட்டது காதல விழலையா என்றான் முறைப்போடு ஆரோன். அது நான் என பதில் சொல்ல முடியாமல் ரித்தி தடுமாறி நிறுத்த, உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்க என்று ஆத்திரத்தோடு ஆரோன் குரல் உயரவும், நான் நான் தான் போறேன்னு சொ என்று அவன் ஆத்திரத்தின் முன் இயல்பாக பேச முடியாமல் ரித்தி தடுமாறிக் கொண்டிருக்க, உன் இஷ்டத்துக்கு நீ வர்றதுக்கும் போறதுக்கும் என் வாழ்க்கை உனக்கு விளையாட்டு மைதானமா என்ன என்றான் ஆரோன். இல்ல, அப்படி இல்ல என்று வேகமாக மறுத்து பேச முயன்றவளுக்கு அதற்கான வார்த்தைகள் வராமல் சண்டித்தனம் செய்தது. அப்படி இல்லனா வேற எப்படி? என் பர்மிஷன் இல்லாம என் வாழ்க்கைக்குள்ள நீ வந்ததே ம்ஹும் நீ வர நினைச்சதே தப்பு. இதுல மறுபடியும் உன் இஷ்டத்துக்கு போறேன்னு சொல்ற என்று நிறுத்தி அவள் முகத்தை பார்த்தவன், என் வாழ்க்கைக்குள்ள வர்றதுக்கு முன்னதான் உன் முடிவு உன் கையில. இனி உன் முடிவு மட்டும் இல்ல, நீ விடுற மூச்சும் நான் சொல்றதை தான் கேட்கணும். ஒரு நாள் நைட்டு வெளியில இருந்ததுக்கே பயந்து இப்படி கிளம்பிட்டா எப்படி பேபிமா? இனிதானே இருக்கு உனக்கு கச்சேரி என்றான் நக்கலை தோய்த்த குரலில் ஆரோன். அவள் உண்மை தெரிந்து ஆரோனின் வாழ்க்கைக்காக இங்கிருந்து கிளம்ப முடிவு செய்ததை கூட அவன் வேறு கோணத்தில் புரிந்து கொண்டிருப்பதை எண்ணி கசந்த முறுவலே ரித்திக்கு உண்டானது. இந்த புன்னகையை கண்டவனின் மனம் இவள் இப்போதும் எதையோ திட்டமிடுவதாக நினைத்து எரிச்சலாக ரித்தியை இரு கைகளாலும் பிடித்து உலுக்கியவாறே, இவனால என்னை என்ன செஞ்சிட முடியும்னு நினைச்சு சிரிக்கிறியா? நல்லா சிரிச்சுக்கோ. இனி உனக்கு இப்படி சிரிக்க வாய்ப்பு கிடைக்குமோ என்னவோ என ஆரோன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவனின் உதவியாளன் இமானிடமிருந்து ஆரோனுக்கு அழைப்பு வந்தது. அதை ஏற்கும் மனநிலையில் இல்லாத ஆரோன் மீண்டும் தன் கவனத்தை ரித்தியின் பக்கம் திருப்பும் போதே மறுபடியும் இமான் அழைத்திருந்தான். வழக்கமாக ஆரோன் அழைப்பை ஏற்கவில்லை என்றால் இமான் திரும்ப அழைக்க மாட்டான். அப்படி அழைத்தால் மிக அவசரம் என்பது பொருள். அதில் உடனே ஆரோன் அதை ஏற்றி இருக்க, அந்த பக்கம் இருந்து சொல்லப்பட்ட செய்தியை கேட்டவனின் முகம் இறுகி கண்கள் இரத்தமென சிவக்க தன் அருகே நின்றிருந்த ரித்தியை உறுத்து விழித்தான் ஆரோன்.